ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கியது குறித்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்திய பொழுது துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சம்பவங்களையும் நாம் பார்த்தோம். இந்நிலையில் இச்சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகளை இணைத்து மனு தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு சமீபத்தில் பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இதுகுறித்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இணைத்து மனு தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் முகேஷ் இணைந்திருக்கிறார். முகேஷ், உயர்நீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எல்லாம் எழுப்பியது?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தானாக முன்வந்து விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறது. தன்னுடைய தரப்பு விளக்கங்களை வந்து புகார்தாரர் என்ற முறையில் கேட்கவில்லை என்று மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு வந்து நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் வந்து இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக விசாரித்த நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், உள்ள மாவட்ட நிர்வாகத்தினர் என்று பலரையும் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறது. அப்படி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் தொடர்புடையவர்களுக்கு வந்து காவல் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது குறித்து நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பதவி உயர்வு வழங்கியது குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பட்டியல் பட்டியலை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும்படி அரசுக்கு அறிவுறுத்திய பொழுது அரசு தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி ஏற்கனவே அது தொடர்பான அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு கூடுதல் இழப்பீடு வழங்குவது தொடர்பாக ஆணையம் பரிந்துரைத்திருந்தது. அந்த பரிந்துரையை வந்து ஏற்கவில்லை என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஹென்றி திபேன் தரப்பில் வந்து சுட்டிக்காட்டப்பட்டது. இதை அடுத்து மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவில் தொடர்புடைய அதிகாரிகள் வந்து அவர்கள் தரப்பு விளக்கத்தை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இந்த வழக்கில் எதிர்மனுதாரர்களை சேர்த்து கூடுதல் மனுவாக தாக்கல் செய்யும்படி ஹென்றி திபேன் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டது எப்படி என்ற தொடர்பாக அடுத்த விசாரணையின் போது விளக்கம் அளிப்பதற்கும் அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முகேஷ்.